Vijay மாநாடுன்னு சொல்லிட்டாரே, எப்ப மாநாடு எப்ப மாநாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மாநாடு இப்பதான் இங்கதான் நடக்க போகுது, திருச்சியில நடக்க போகுது, அதுவும் ரயில்வே கிரவுண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்க போகுது.
சொல்லி இல்லை, திருச்சின்றதே ஒரு திருப்புமுனை தான் எல்லாருக்குமே.
திருச்சியே முடிவு பண்ணாங்க.
ஒரு சென்டிமெண்ட் உண்டு பொலிட்டிக்கல் அரசியலில் வந்து ஒரு அது வந்து vijay அந்த சென்டிமெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுறாரான்னு எனக்கு தெரியாது. இப்போ எல்லாரும் என்ன கேட்குறதுன்னா, என்னங்க எல்லாத்துக்கும் ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன கேட்டால் என்ன ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிறாருன்றது இல்லையா? அது வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி இப்போ அந்த கோட் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படம் ரிலீஸுக்காக வந்து வந்து பல ரொம்ப உன்னிப்பாக அந்த படம் பார்த்துருக்காரு.
கொடி என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப டிஎம்கேன்னு சொன்னா அந்த ரெட் ரெட் அண்ட் பிளாக், அதான் கொடி கொள்கையை புரிஞ்சுக்கிற அளவு இருக்கும்.
கொடியிலே உங்களுக்கு கொடியிலே ஓரளவுக்கு நீங்கள் கொள்கையை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் சொல்லணும். அதான் கொள்கையை புரிஞ்சுக்கிற மாதிரி.
சோ அவர் யார் பக்கம் அப்படிங்கிறது தெரியுங்கிறீங்களா?
யார் பக்கன்றதை விட கேட்டினா vijay பக்கம் யாரெல்லாம் வருவாங்கன்னு அப்படி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அப்படி சொல்லுங்க. மிகப்பெரிய அரசியல் நிபுணர்கள், அரசியலை விற்பவர்கள், இது மாதிரியான சில ஏஜென்ட்டுகள், புரோக்கர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறதுன்னு கேட்டினா vijay தனியாக அவருடைய வாக்கு வங்கியை காட்டல, தனியாக அவருடைய வாக்கு வங்கியை காட்டல, அவங்களோட நோக்கம் என்ன என்பது புரிஞ்சுங்க. நீங்கள் இங்கே எந்த கட்சியுமே தனியாக நின்று அவங்களோட வாக்கு சதவீதத்தை காட்டல. seeman மட்டும்தான் தனித்து அவருடைய வாக்கு வங்கியை காட்டுறார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக காட்டிட்டு இருக்கிறார்.
செம்மலை அவர்கள் சொன்னது பாத்தீங்களா? சரி, ஆஹ் அதிமுக ஒரு முக்கியமான அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, vijay அவர்களுக்கு வந்து சரியான கட்டமைப்பு இல்ல, அவர் அரசியல் கட்சிக்கு வர தகுதிகள் இல்ல அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அவர் வந்து அவராக சொல்லலை, அவர் சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு அரசியல் புரோக்கரால் வந்து அப்படி சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து கேட்டீங்கன்னா, vijay எந்த சூழ்நிலையிலும் வந்து வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது, நாம் தமிழர்கிட்ட போயிடக்கூடாது, திமுக பக்கம் போயிடக்கூடாது, vijay எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி பக்கம் போயிடக்கூடாது. இதுக்குன்னு சொல்லி தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் வேலை செய்கிறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ எல்லா இடங்கள்லயுமே ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. vijay மாநாடுன்னு சொல்லிட்டாரே, எப்ப மாநாடு எப்ப மாநாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மாநாடு இப்பதான் இங்கதான் நடக்க போகுது, திருச்சியில நடக்க போகுது, அதுவும் ரயில்வே கிரவுண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்க போகுது. நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க வர போறாங்க. உட்கார்றதுக்கே நாலு லட்சம் பேர் உட்கார்ற அளவுக்கு இடம் இருக்கு அந்த இடத்துல. நின்னு அதுல உட்கார மட்டும் மாட்டாங்க, மக்கள் ஓடி போய் ரசிகர்கள் நிக்கதான் செய்வாங்க. அவரை நினைச்ச அளவுக்கு ஒரு பத்து லட்சத்துக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் எல்லா வலைத்தளங்களிலும் சோசியல் மீடியால ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை மக்களுக்கு கொடுங்களேன்.
இல்லை, பல இடங்கள்ல வந்து தவெக மாநாட்டுக்காக இடம் பார்த்தாங்க. செப்டம்பர் இறுதி இல்லையா, ஒரு வேளை லேசான தூறல்கள் மழைகள் இருக்கலாம்.
அந்த சூழ்நிலை வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய அந்த இடம் இருக்கணும் இல்லையா? சில இடங்கள் சேலத்தில் போய் பார்க்கும்போது பெரிய கிரவுண்டு தான் இருந்தது, ஆனால் வந்து சதுப்பு நிலமாக இருக்குது. ஏன்னா அவன் மதுரையில் ஷூட் ஆகலை. இறுதியாக ஒரு ஃபைனலைஸ் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா சில இடங்கள் பெறுவதிலும் சில இடையூறுகள் இருந்தது உண்மைதான். அரசியல் ரீதியான ஒரு இடையூறுகள் இருந்தது உண்மை. கடைசியாக இவங்க என்னன்னா வந்து இப்போ வந்து ரயில்வே கிரவுண்டு வந்து திருச்சியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய மைதானம் அது. அது கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பேர் உட்கார முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு பத்து லட்சம் பேர்கிட்ட வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த இடம் ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு.
சோ மக் இல்ல இன்னொரு கேள்வி, திருச்சி ஏன் முடிவு பண்ணாங்க?
திருச்சி என்பது இன்னொன்று சொல்லி இல்லை, திருச்சின்றதே ஒரு திருப்புமுனை தான் எல்லாருக்குமே. ஒரு சென்டிமெண்ட் உண்டு பொலிட்டிக்கல் அரசியலில் வந்து ஒரு அது வந்து விஜய் அந்த சென்டிமெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுறாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக வந்து திருச்சினாலே எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து மாநாடுனா முதல் மாநாடு திருச்சி நடத்துவாங்க. ஸோ திருச்சினா வந்து திருப்புமுனைன்னு சொல்கிறாங்க. அது சென்டிமெண்ட்டாக அரசியலில் வந்து ஒரு ஆமாம், எல்லா காலத்துலேயுமே உண்டு.
கலைஞர் அவர்கள் காலத்துல எல்லாருமே வச்சிருக்காங்களாங்க.
எல்லாமே எல்லாமே முதல் அரசியல் கட்சி மா தொடங்கும் போது திருச்சியில் தான் அந்த மாநாட்டை வைப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு வேளை இது வந்து வைக்கப்பட்டதான். ஆனால் நீண்ட காலம் தேடிட்டு இருந்தாங்க இடம். அது வந்து இந்த இடம் சரியாக இருக்கும், ஒரு மையமான பகுதி திருச்சின்றது வந்து ஒரு மையமான பகுதி, எல்லா பகுதியிலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடியவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமானத்தில் ஆமாம் வரதும் அதுக்கான வசதிகள் இருக்குது.
ஈஸியா வரலாம், விமானம். ஆம்
ஸோ அதனால் அந்த இடம் சூஸ் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் இறுதியில் கண்டிப்பாக நடக்குது. அதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது.
சார், அதுல ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இத்தனை மண்டல மாநாடு, இத்தனை மாவட்ட மாநாடு, நடைப்பயணமா கூட போ போறாரு, ஒவ்வொரு ஊரும் நடைப்பயணமா போ போறாரு அப்படிங்கிற விஷயம் சொல்லுங்க. நேரு காலத்துல நேரு ஜி போயிருக்காங்க. இப்ப சமீப காலத்துல நிறைய பேர் வந்து நடைப்பயணம் போனாங்க. சோ அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இல்லை அதுதான் இப்போ எல்லாரும் என்ன கேட்குறதுன்னா, என்னங்க எல்லாத்துக்கும் ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன கேட்டால் என்ன ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிறாருன்றது இல்லையா?
கண்டிப்பா.
அது வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி இப்போ அந்த கோட் படம் ரிலீஸ் ஆகுது.
கோட்டு. ம்.
ஸோ அந்த படம் ரிலீஸுக்காக வந்து வந்து பல ரொம்ப உன்னிப்பாக அந்த படம் பார்த்துருக்காரு. இதுதான் வந்து வெளி மார்க்கெட்டில், அதாவது வெளியிலனாக்கா வெளி தயாரிப்பாளர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய கடைசி படம். அதுக்கு அடுத்த படம் வந்து இவருடைய சொந்த தயாரிப்பாக தான் இருக்குன்றது ஒரு பேச்சு இருக்குது. அது முழுக்க முழுக்க அரசியல் படம், அது அதுதான் கடைசி படம்ன்றதும் இருக்குது.
கடைசி படம்.
அப்போ இந்த படம் வந்து வியாபார ரீதியாக வந்து எந்த விதமான இடையூறு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு அறிவிப்பும் வந்து விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
ஓகே.
என்னென்னா இதில் வந்து கட்சியோட போஸ்டரோ இல்லை கட்சியோட பெயரோ போஸ்டரில் வரக்கூடாது. முழுக்க முழுக்க இது வந்து அதாவது என்ன ஒரு சினிமா படம், ஒரு ஒரு என்ன இருக்குன்னா ஒரு தயாரி தனியார் தயாரிப்பில் வரக்கூடிய ஒரு படம். அதில் வந்து நீங்கள் வந்து தியேட்டரில் வந்து கட் அவுட் வைக்கும் போது வந்து அது வந்து கட்சி பேர்லாம் வச்சிங்கன்னா அது வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு கட்சி சாயம் வந்துரு வந்துச்சுன்னா மற்ற கட்சியில இருப்பாங்க இல்லையா, ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அங்கே தேவையற்ற சில சச்சரவுகள்லாம் ஏற்படும். இப்போ வந்து திமுகலையும் இருக்காங்க, அண்ணா திமுக இருக்காங்க, எல்லா கட்சியிலும் ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க விஜய்க்கு. அப்போ வந்து தான் வந்து கட்சியோட போஸ்டரு, கட்சியோட பேனரு இதெல்லாம் வந்து தியேட்டரில் நீங்கள் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி.
நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சியிலயுமே வந்துட்டு ஒரு விஜய்க்கு மட்டும்தான் எல்லா கட்சியிலயுமே ரசிகர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து இப்போதான் மெல்ல மெல்ல அரசியல் படுத்தப்பட்டு வராங்க. அப்போ வந்து கேட்டால் இவருடைய வந்து மாநாட்டில் கொள்கைகளை அறிவிக்கும் போது மற்ற கட்சியிலிருந்து கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ மாநாடு இப்போ முடியல, அதுக்கு முன்னாடி படம் வருது. அப்போ படம் வரும்போது சர்வ கட்சியில் இருக்கிற ரசிகர்கள்லாம் அங்கே வந்து அந்த படத்துக்கு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அங்கே வந்து இடையூறு ஏற்படக்கூடாது. ரொம்ப டிப்ளமேட்டிக்காக யோசித்து vijay வந்து இந்த விஜயோட முழுக்க முழுக்க இது விஜயோட முடிவு.
சார், மாநாடு என்னைக்கு நடக்க போகுது சார்?
மாநாடு வந்து செப்டம்பர் இறுதி. ஆனால் தேதி தேதி வந்து தேதி வந்து இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக வராமல் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் வச்சு நம்ம வந்து சொன்னோம்னா அது தேவையற்ற ஒரு குழப்பங்கள் ஏற்படும்.
இறுதி தேதி சொல்லல சார். அதுக்கு முன்னாடி கொடி.
ஏற்கனவே இங்கே ஏதாவது குழப்பங்க கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போது நாம் வந்து அதிகாரப்பூர்வமான செய்தி வந்தால் தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு என்னென்னா செப்டம்பரில் இறுதியில் மாநாடு இருக்குன்றது ஒரு கன்ஃபர்மேஷன் வந்ததுனால நம்ம சொல்கிறோம். தேதின்றது வந்து பார்த்தோன்னா அவங்க முறையாக வந்து அவங்களுடைய நோட்லேருந்து வெளியிட்டால் தான் அது சரியாக இருக்கும்.
Okay sir. Sir, கொடி மாநாடு அப்படின்னு சொல்லும் போது கட்சிக்கு கொடி, அந்த கொடி எனக்கு
ஆகஸ்டில் இல்லை ஆகஸ்ட் ஆகஸ்ட் இறுதியில் வந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேலே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கொடி அறிவிப்பு.
கொடி என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப டிஎம்கேன்னு சொன்னா அந்த ரெட் ரெட் அண்ட் பிளாக், அதான் கொடி கொள்கையை புரிஞ்சுக்கிற அளவு இருக்கும்.
கொடியிலே உங்களுக்கு கொடியிலே ஓரளவுக்கு நீங்கள் கொள்கையை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் சொல்லணும், கொள்கையை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்.
சோ அவர் யார் பக்கம் அப்படிங்கறது தெரியுங்கிறீங்களா?
யார் பக்கன்றதை விட கேட்டினா vijay பக்கம் யாரெல்லாம் வருவாங்கன்னு அப்படி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அப்படி சொல்லுங்கள்.
ஏன் vijay பக்கம் வரணும்?
vijay யார் பக்கன்றதை விட vijay எப்பவுமே இல்லை இல்லை ஒரு சுருக்கமாக முடிச்சிடறேன், ஒரே லைனில் முடிச்சேன்.
இல்ல vijay ஏன் vijay பக்கம் ஏன் வரணும்?
vijay யார் பக்கம்னு கேட்டீங்க, vijay வந்து மக்கள் பக்கம்.
வந்ததுக்கு அப்புறம் தானே சார் தெரியும் அவர் மக்கள் பக்கமா யார் பக்கம்.
அது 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 வந்த பிறகு மக்கள் வந்து vijay பக்கம் போயிடுவாங்க.
கண்டிப்பா சொல்றீங்களா மக்கள் போயிருவாங்கன்னு?
மக்கள் வந்து vijay, ஆமாம், நீ அவர் அறிவித்த உடனே vijay வந்து யார் பக்கம்னு கேட்டீங்க, அவர் வந்து இந்த கொடியை அறிவிக்கிறாரு, இல்லை மாநாட்டில் கொள்கை அறிவிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா vijay வந்து யார் பக்கம்னா மக்கள் பக்கம்ன்றது கன்ஃபார்ம் ஆகிடும்.
சார், அரசியலுக்கு அவர் இப்பதானே சார் வந்திருக்காரு.
ஆனால் மக்கள் வந்து
சோ அவர் வந்து இந்த இந்த இடத்துல எனக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படின்னு அவர் வெளியே காமிச்சதுக்கு அப்புறம் தானே மக்கள் அவர் பக்கம் இருக்காங்களா இல்லையானே தெரியும்.
இங்கே எல்லாரும் இல்லை இல்லை
ஏன்னா இதைத்தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால உங்ககிட்ட நான் கேட்கிறேன் நானு.
அது இல்லை இல்லை உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஆஹ்
மிகப்பெரிய அரசியல் நிபுணர்கள், அரசியல் வித்தகர்கள், அரசியலை விற்பவர்கள், இது மாதிரியான சில ஏஜென்ட்டுகள், புரோக்கர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறதுன்னு கேட்டோம்னா vijay தனியாக அவருடைய வாக்கு வங்கியை காட்டல, தனியாக அவருடைய வாக்கு வங்கியை காட்டல. அவங்களோட நோக்கம் என்ன என்பது புரிஞ்சுங்க. நீங்கள் அவங்க நோக்கம் என்பது புரிஞ்சுங்க. இங்கே எந்த கட்சியுமே தனியாக நின்று அவங்களோட வாக்கு சதவீதத்தை காட்டல. seeman மட்டும்தான் தனித்து அவருடைய வாக்கு வங்கியை காட்டுறாரு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக காட்டிட்டு இருக்கிறார்.
சார் கஷ்டம் இல்லை சார், அரசியல் ஈஸி கிடையாதுல்ல சார்.
ஆமாம், இல்லை இல்லை அது நான் சொல்கிறேன் கஷ்டம்தாம்மா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னேற்றம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இவங்க வந்து நகரல.
ஏன் நகரல, என்ன காரணமா இருக்கும்?
இன்னொரு அது அது இல்லை அது அதுக்கு இப்போது நீங்கள் கேட்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீங்கள் வந்து தனித்து, அதாவது கேட்டால் எந்த விதமான ஊட்டச்சத்து இல்லாத ஒரு குழந்தை இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? எந்த ஊட்டச்சத்துமே இல்லை, தாய்ப்பாலும் கிடையாது, வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து வழக்கமாக கொடுக்குற எந்த உணவுமே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து இந்த கூட்டணி என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து மாதிரி தான். நீங்கள் வந்து ஊட்டச்சத்துல குழந்தை கேட்டினா வளரும், அது அப்படியே இருக்கும், மெல்ல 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது வலு வலுவிழந்த குழந்தையாவே இருக்கும். ஆனால் குழந்தைன்னு ஒன்று இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ பதினாறு வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த கட்ட நகர்வில் சில சா வந்து சாணக்கிய சாதுரியங்களை பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் வளர்ச்சி வேற லெவலில் இருந்திருக்கும். நான் மீண்டும் கூட சொல்கிறேன், விஜயகாந்த் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட சொல்கிறாங்க, விஜயகாந்த் கூட்டணிக்கு போனார் கூட்டணிக்கு போனார் அதனால் அவர் வந்து அவருடைய கட்சி வந்து இறங்கமாயிடுச்சு. அப்படி இல்லை, கூட்டணிக்கு போனது சரி. கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சாணக்கியத்தனம் இல்லை. கூட்டணியில் வந்து போனது தப்பே கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மக்கள் நல கூட்டணிக்கு போகாமல் வந்து கலைஞர் கூட்டம் வரைக்கும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா ஐம்பத்தி நாலு சீட்டு வரைக்கும் கேட்டாங்க. பெரிய தொகையோடு கூட கேட்டதாக சொல்கிறாங்க.
ஆமா சார், கேட்டாங்க.
அப்போ வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் போயிருப்பார்.
சரி,
கூட்டணி வந்து போனது தவறு இல்லை தேமுதிக. ஆனால் அந்த கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா சில சாணக்கியத்தனமும் சாதுரியமும் இல்லாதனால வீழ்ந்தது. அது அரசியல் எல்லாருக்கும் அது உண்டு.
கண்டிப்பா
இப்போ எல்லாரும் எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் வந்து பிரைமரி ஃபோர்ஸா செகண்டரி ஃபோர்ஸான்னு கேட்குறாங்கல்ல, யார் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
சார். இந்த செம்மலை சொன்னது, செம்மலை அவர்கள் சொன்னது பாத்தீங்களா சார்?
அவர் தான் கட்சியை தொடங்குறாரு.
ஆஹ் அதிமுக ஒரு முக்கியமான அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்களுக்கு வந்து சரியான கட்டமைப்பு இல்ல, அவர் அரசியல் கட்சிக்கு வர தகுதிகள் இல்ல அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அவர் வந்து அவராக சொல்லலை, அவர் சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு அரசியல் புரோக்கரால் வந்து அப்படி சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார்.
சரி, சொல்றதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது?
ஏன்னா இல்லை என்னன்னா விஜய் விஜய் அவர்களுக்கும் இங்கே ஒரு விஷயம் நடக்குதுமா, நீ கேட்டதுனால தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே ஒரு விஷயம் நடக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து கேட்டிங்கன்னா விஜய் எந்த சூழ்நிலையிலும் வந்து வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது. விஜய் எந்த சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்கிட்ட போயிடக்கூடாது. விஜய் எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போயிடக்கூடாது. விஜய் எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி பக்கம் போயிடக்கூடாது. இதுக்குன்னு சொல்லி தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் வேலை செய்கிறாங்க.
இப்போ விஜய் வந்து யார் கூட கூட்டணியில போயிடக்கூடாது.
தனித்து விடப்படணும், தனித்து விடப்படணும். அதுக்கான சில வேலைகள் இன்னும் சொல்ல போனால் வந்து விஜய் கிட்ட எந்த கட்சியும் கூட்டணிக்கும் வந்துடக்கூடாது. இப்படி சில பேர் தனியாக வந்து இதுக்குன்னு மனக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி பகலும் உழைக்கிறாங்க.
சரி, ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் அவருக்கு தகுதி இல்லைன்னு.
அவர் யார்? அவர் இப்போ நீங்கள் கேட்டதும் சொல்கிறேன், அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து காங்கிரஸ் பக்கம் போயிடக்கூடாது. ஈவி கேஸுக்கு இப்போது அவருக்கு என்ன வயசு? அவருக்கு என்ன வயசு? இப்போ அவர் எதுக்கு அவர் வந்து விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாக வந்து நாக்கு தள்ள தள்ள இருங்க, நாக்கு தள்ள தள்ள எதுக்கு வந்து பேசணும்?
சார், வயசா சார் முக்கியம் அரசியல்ல வர்றது.
நல்லா புரிஞ்சுங்க நீங்கள் எதுக்காக அது பேசணும். ஒருவேளை வந்து காங்கிரஸ் வந்து வந்து காங்கிரஸ் பக்கம் வந்து விஜய் வந்து காங்கிரஸ் வந்து விஜய் பக்கம் கூட்டணிக்கு போயிடக்கூடாது, அதில் அவர் வேலை செய்கிறார். இதுதான் உண்மை.